வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மௌர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
அடுத்த 24 மணி நேரத்திற்கு சிவப்பு எச்சரிக்கை. வளிமண்டலவியல் திணைக்கள மக்களுக்கு அவசர அறிவுறுத்தல். பலத்த காற்றில் சிக்கி காணாமல் போன மீனவர் தேடும் பணி தீவிரம். விறகு வெட்டு சென்றவரை பலியெடுத்த மரக்கிளை, தந்தை இழந்து தவிக்கும் 3 பிள்ளைகள். இன்று காலை நடந்த வேன் விபத்து, 10 பேர் வைத்தியசாலையில். தலவத்துகுடவில் துப்பாக்கிச்சூடு, இருவர் அதிரடியாக கைது. 50 பெண் ஓட்டுநர் நடத்துனர் நியமனம் இலங்கை போக்குவரத்து சபை தீர்மானம். இன்னொரு அடக்குமுறை சட்டம் வேண்டாம், ஜாலில் சம உரிமை இயக்கம் கையெழுத்து போராட்டம். தேங்காய் எண்ணெய் சில்லறை விற்பனை தடை மறுபரிசீலனை கோரிக்கை முன்வைப்பு. வயல்வெளியில் கைவிடப்பட்ட சிசுவை தத்தெடுக்க 1000க்கும் மேற்பட்ட தொலைபேசி அழைப்புகள். பாதாள உலக கும்பலை சேர்ந்த முக்கிய குற்றவாளி அதிரடி கைது.
பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் இன்று வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த 24 மணித்தியாலங்களுக்கு கடத்தொழில் நடவடிக்கைகளிலும் கடல்வழி போக்குவரத்திலும் ஈடுபட வேண்டாம் எனவும் கடத்தொழிலாளர்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். இந்த நிலையில் காற்றின் வேகம் மணிக்கு 60 தொடக்கம் 70 கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. புத்தளம் முதல் கொழும்பு, காலி மற்றும் ஹம்பாந்தோட்டை வழியாக பொத்துவில் வரையிலான கரையோரங்களில் கடத்தொழிலில் ஈடுபடும் கடத்தொழிலாளர்கள் கவனமாக செயற்படுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. அத்துடன் இன்றைய தினம் மேல் சப்ரகமுவ, மத்திய மாகாணங்கள், காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் அவ்வப்போது மழை பெய்யும் வாய்ப்பு உள்ளதாகவும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டர் வரை பலத்த மழை பெய்யக்கூடும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகள் மற்றும் மேல் தென் வடமேல் சப்ரகமுவ, வடமத்திய மாகாணங்களில் மணித்தியாலத்திற்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் உள்ளது. புத்தளத்திலிருந்து கொழும்பு, காலி, ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பரப்புகளில் காற்றின் வேகம் 60 தொடக்கம் 70 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கலாம். இதேபோல் மன்னார் முதல் வாகரை வரையிலான கடற்பரப்புகளில் 50 தொடக்கம் 55 கிலோமீட்டர் வேக காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. கடல் அலைகள் 2.5 தொடக்கம் 3.0 மீட்டர் உயரம் வரை மேலெழும்பக்கூடியதால் சில கடற்கரை பகுதிகளில் நிலப்பகுதிக்குள் ஊடுருவும் அபாயம் உள்ளது. மீனவர்கள் மற்றும் கடல் பயணிகள் வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிடும் அறிவுறுத்தல்களுக்கு அவதானமாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
இதேவேளை பேருவளை மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து புறப்பட்ட படகில் பயணித்த ஒருவர் இன்று காலை வீசிய பலத்த காற்றில் சிக்கி காணாமல் போயுள்ளார்.
விபத்தில் சிக்கிய படகில் 6 மீனவர்கள் இருந்ததாக மீன்பிடி மற்றும் நீரியல் வளங்கள் திணைக்களத்தின் பணிப்பாளர் சுசந்த கஹவத்து தெரிவித்தார். கடந்த 15ஆம் தேதி புறப்பட்டு குறித்த படகானது இன்று மீண்டும் கரைக்கு திரும்பிக் கொண்டிருந்த போது பேருவளை கடலுக்கு அருகில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. காணாமல் போன நபர் தொடங்கொட பகுதியைச் சேர்ந்த 35 வயதுடையவர் என்றும் கூறப்படுகிறது. மேலும் இவரை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
இதற்கிடையில் கடும் காற்றினால் மரக்கிளை முறிந்து வீழ்ந்ததன் காரணமாக ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த துயரச் சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
இச்சம்பவம் இன்று காலை மஸ்கெலியா போலீஸ் பிரிவில் உள்ள பிரவுன்சீக் தோட்ட மோட்டிங்ஹெம் பிரிவில் இடம்பெற்றுள்ளது. 3 பிள்ளைகளின் தந்தையான 44 வயதுடைய ராசமாணிக்கம் செல்வகுமார் என்பவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருவது, குறித்த நபர் விறகு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டு வந்தபோது கருப்பன் தைல மரக்கிளை முறிந்து விழுந்ததால் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் மஸ்கெலியா மாவட்ட வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இதுகுறித்து மஸ்கெலியா போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். நுவரெலியா மாவட்டத்தில் கடும் காற்றுடன் பெய்து வரும் கனமழை காரணமாக விமல் சுரேந்திர நீர்த்தேக்கத்தில் நீர் வான் பாய்கின்றது. இன்று மதியம் முதல் வான் பாய்கிறது. இதன் காரணமாக தாழ்நில பகுதியில் உள்ள அனைத்து மக்களும் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும் என லட்சபான நீர்மின் நிலைய அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். மேலும் கனமழை காரணமாக கெட்டன் நகரில் குடியிருப்பு மீது பாரிய மண்திட்டு சரிந்து விழுந்துள்ளது. அப்பகுதியில் உள்ள பாதுகாப்பு கட்டிடம் சரிந்துவிடும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. நேற்றிரவு வீசிய காற்று காரணமாக நல்லதண்ணி போலீஸ் பிரிவில் உள்ள பல பகுதிகளில் மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளதாக அங்கிருக்கும் எமது செய்தியாளர் தெரிவித்தார். ஆங்காங்கே மரங்கள் முறிந்து விழுந்ததால் போக்குவரத்து தடைப்பட்ட போதும் அவ்வப்போது அவை அகற்றப்பட்டு போக்குவரத்து சீர் செய்யப்பட்டதாக நல்லதண்ணி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்தார்.
திரப்பனை பகுதியில் இன்று காலை 6 மணியளவில் லொரியுடன் வேன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதாக போலீசார் தெரிவித்தனர்.
இதில் 10 பேர் காயமடைந்துள்ளதாக முதற்கட்ட தகவல்கள் கூறுகின்றன. கெக்கிராவிலிருந்து அனுராதபுரம் நோக்கி சென்ற வேனில் 13 பேர் பயணித்திருந்த நிலையில் 10 பேர் காயமடைந்துள்ளனர். 1990 காவு வண்டி சேவையின் உதவியுடன் காயமடைந்தவர்கள் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். குறித்த விபத்து தொடர்பில் திரப்பணி போக்குவரத்து பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது.
தலவத்துகொடவில் உள்ள ஒரு இரவு விடுதியின் முன் இன்று அதிகாலை துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக தலங்கம போலீசார் தெரிவித்தனர்.
இரு குழுக்களுக்கிடையிலான வாக்குவாதம் மோதலாக மாறியதைத் தொடர்ந்து உரிமம் பெற்று ரிவால்வருடன் வந்த நபர் ஒருவர் சுவரில் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டுடன் தொடர்புடைய இருவர் கைது செய்யப்பட்டு இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படவுள்ளனர். இச்சம்பவம் குறித்து தலங்கம போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கை போக்குவரத்து சபை 50 பெண் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பதவிகள் உட்பட 750 ஓட்டுநர் நடத்துனர்களை நியமிக்க முடிவு செய்துள்ளது.
அதன்படி 425 ஓட்டுநர்கள் மற்றும் 275 நடத்துனர்கள் ஆட்சேர்ப்பு செய்யப்பட உள்ளனர். இதில் தலா 50 ஆண் மற்றும் 25 பெண் நடத்துனர்கள் உள்ளனர். இலங்கை போக்குவரத்து சபையின் துணை பொது மேலாளர் இந்திகா குலத்திலக கூறுகையில், இவர்கள் ஒப்பந்த அடிப்படையில் ஆட்சேர்ப்பு செய்யப்படுவார்கள் என்றும் எதிர்காலத்தில் அவர்களின் சேவைகள் நிரந்தரமாக்கப்படும் என்றும் கூறினார். இலங்கை போக்குவரத்து சபையால் பெண் ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களை ஆட்சேர்ப்பு செய்வது நீண்ட வரலாற்றின் பின்னர் நடைபெற்று வருவதாகவும் கொழும்பு பெண்கள் பள்ளி போக்குவரத்து பேருந்து சேவைகளுக்கு அவர்களை பணியமர்த்துவதே இதன் நோக்கம் என்றும் இலங்கை போக்குவரத்து சபையின் செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்தார். இந்த ஆட்சேர்ப்புகளின் முக்கிய நோக்கம் கிராமப்புற பேருந்துகளின் எண்ணிக்கையை அதிகரிப்பதென்றும் 18 முதல் 45 வயதுக்கு உட்பட்டவர்கள் இந்த மாதம் 31ஆம் தேதிக்கு முன் இந்த பதவிகளுக்கு விண்ணப்பிக்கலாம் என்றும் வாரியம் கூறுகிறது. ஓட்டுநர் பணிக்கு வயது 21 முதல் 45 வயதுக்குள் இருக்க வேண்டும். கல்வி பொதுச் சான்றிதழ், சாதாரண தர தேர்தலில் கணிதம், தாய்மொழி உள்ளிட்ட 6 பாடங்களில் 2 மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். 5 அடி உயரம், நல்ல ஆரோக்கியம், 3 வருட நீடிப்புடன் கூடிய கனரக வாகனம் ஓட்டுநர் உரிமம் ஆகியவை கூடுதல் தகுதிகளாகும். நடத்துனர் பணிக்கு 18 முதல் 45 வயது வரை நல்ல ஆரோக்கியம் உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். கனரக வாகனம் ஓட்டுநர் உரிமத்தை தவிர மேற்கண்ட அனைத்து தகுதிகளும் பொருந்தும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பயங்கரவாத தடை சட்டத்தினை இல்லாது செய்ய கோரி நாடு முழுவதும் முன்னெடுக்கப்படும் அடையாள கையெழுத்து போராட்டம் இன்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது.
சம உரிமை இயக்கம் என்ற அமைப்பினரால் முன்னெடுக்கப்பட்ட குறித்த போராட்டம் யாழ் மத்திய பேருந்து நிலைய பகுதியில் இன்று காலை முன்னெடுக்கப்பட்டது. இன்னொரு அடக்குமுறை சட்டம் வேண்டாம், பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய், காணாமலாக்கப்பட்ட அனைவருக்கும் இப்போதாவது நீதி வழங்கு, அனைத்து தேசிய இனத்தவருக்கும் சம உரிமைகளை உறுதி செய்யும் புதிய அரசியலமைப்புக்காக போராடுவோம் போன்றனவற்றை வலியுறுத்தியே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு நாகர்கோவில் பகுதியில் இன்றைய தினம் பெருந்தொகையான கேரள கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது.
இந்த சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருவதாவது, புலனாய்வு துறையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இன்றைய தினம் நெல்லியடி விசேட அதிரடிப்படையினரால் ஒரு விசேட சுற்றிவளைப்பு ஒன்றினை நாகர்கோவில் பகுதி முழுவதும் மேற்கொள்ளப்பட்டது. இந்த சுற்றிவளைப்பில் பொதிகள் 40 அடங்கிய 81.300 கிலோகிராம் கேரளா கஞ்சா மீட்கப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபர் தப்பி சென்றுள்ளார். மீட்கப்பட்ட கேரள கஞ்சா மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மருதங்கேணி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் நீராவியடி பிள்ளையார் ஆலயத்திற்கு அருகாமையில் உள்ள தனியார் கல்வி நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த துவிச்சக்கர வண்டி ஒன்று திருடப்பட்டுள்ளது. இந்நிலையில் துவிச்சக்கர வண்டியை திருடிச் சென்ற காட்சி CCTV கேமராவில் பதிவாகியுள்ளது.
இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த கல்வி நிலையத்திற்கு கல்வி கற்க வந்த மாணவர் ஒருவருடைய துவிச்சக்கர வண்டியை இவ்வாறு களவாடப்பட்டுள்ளது. வெளியிருந்து வந்த நபர் ஒருவர் உள்ளே சென்று துவிச்சக்கர வண்டியை திருடி சென்ற காட்சி அங்கிருந்து CCTV கேமராவில் பதிவாகியுள்ளது. துவிச்சக்கர வண்டியை திருடி செல்லும் நபர் தொடர்பாக தெரிந்தால் தகவல் வழங்குமாறு தெரிவிக்கப்படுகின்றது.
யுத்த காலத்தில் இராணுவத்தினரும் இராணுவத்துடன் சேர்ந்த ஒட்டுக்குழுக்களுமே அப்பாவி தமிழ் மக்களை திட்டமிட்டு கொலை செய்தார்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநாத் தெரிவித்துள்ளார்.
இன்றைய தினம் மட்டக்களப்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இ. ஸ்ரீநாத் இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
செம்மணி சிந்துபாத்தி அந்த பிரதேசத்திலே பல மனித எலும்புக்கூடுகள் அகழ்ந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. இன்னும் பல்வேறு எண்ணிக்கையான மனித எலும்புக்கூடுகள் இருப்பதாக கடந்த காலங்களிலே பல அந்த விடயங்களிலே சம்பந்தப்பட்ட இராணுவ வீரர்கள் மற்றும் அதற்குரிய சாட்சியங்கள் புலப்படுத்தி கொண்டிருக்கின்றன. ஆனாலும் இவ்வாறான ஒரு நிகழ்வு சர்வதேச ரீதியாகவும் உள்நாட்டு ரீதியாகவும் ஒரு நீதி நெறிமுறையாக பேணப்பட வேண்டிய பொறுப்பு இருக்கின்றது. அந்த வகையிலே மேலும் இந்த செம்மணி புதைக்குழி விவகாரம் மீண்டும் மிக இறுக்கமாக மிக நேர்மையாக ஆராயப்பட்டு அங்கு புதைக்கப்பட்ட எலும்புக்கூடுகள் வெளிக்கொண்டுவரப்படுவதோடு தமிழ் மக்களுக்கு கடந்த காலங்களில் ஏற்படுத்தப்பட்ட அநீதிகளுக்கான நீதி நெறிமுறை கிடைக்க வேண்டும். ஒரு சர்வதேச நீதி பொறிமுறை ஏற்படுத்தப்பட்டு தமிழ் மக்களுக்கு இந்த விடயத்திலே அவர்கள் எதிர்கொண்ட இழப்புகளுக்கான விடிவுகள் கிடைக்கப்பட வேண்டும் என்ற விடயத்திலே நாம் உறுதியாக இருக்கின்றோம்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
தேங்காய் எண்ணெயின் சில்லறை விற்பனையை தடை செய்ய அரசாங்கம் கொண்டுவர திட்டமிட்டுள்ள சட்டத்தை மறுபரிசீலனை செய்யுமாறு நீதியான சமூகத்திற்கான இயக்கம் சுட்டிக்காட்டுகிறது.
இந்த இயக்கம் இந்த அறிக்கையை வெளியிட்டு பின்வரும் விடயத்தை தெரிவித்துள்ளது. நீதியான சமூகத்திற்கான இயக்கத்தின் பொதுச் செயலாளர் திரு சுனில் ஜெயசேகரா கையொப்பமிட்டு இந்த அறிக்கையின்படி, சில்லறை விற்பனையில் தேங்காய் எண்ணெய் விற்பனை செய்ய முடியாத ஒரு சட்டத்தை கொண்டுவர தயாராக இருந்தால் அதை மறுபரிசீலனை செய்யுமாறு அரசாங்கம் கோரியுள்ளது. மக்களின் எளிமையான கலாச்சார வாழ்க்கை முறைக்கு தீங்கு விளைவிக்கும் முடிவுகளை தவிர்க்க வேண்டும் என்று அவர்கள் மேலும் வலியுறுத்துகின்றனர்.
குருநாகல் பரகஹதனிய சிங்கப்புர பகுதியில் வயல்வெளியில் கைவிடப்பட்ட நிலையில் கண்டெடுக்கப்பட்ட சிசுவை தத்தெடுப்பதற்காக 1000க்கும் மேற்பட்ட தொலைபேசி அழைப்புகள் வந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
கனடா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, அமெரிக்கா மற்றும் இத்தாலி போன்ற நாடுகளில் வசிக்கும் இலங்கையர்களிடமிருந்து பல அழைப்புகள் வந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. குழந்தையை தத்தெடுப்பது குறித்து விசாரித்த அனைவருக்கும் தத்தெடுப்பு செயல்பாட்டில் உள்ள சட்ட நடைமுறைகள் தொடர்பாக தெரிவிக்கப்பட்டதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் குழந்தையின் தாய் யார் என்பது குறித்து விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். இதேவேளை குறித்த சிசுவை தாயார் பொறுப்பேற்க முன்வந்தால் தேவையான வசதிகளை செய்து கொடுக்க மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சு தயார் என அமைச்சர் சரோஜா போல்ராஜ் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்தார். கைவிடப்பட்ட குழந்தையின் தாயை கண்டுபிடிப்பதற்கான விசாரணைகள் தற்போது நடைபெற்று வருவதாக அமைச்சர் தெரிவித்தார்.
மத்துகம போவிட்டிய பகுதியில் ஐஸ் போதைப் பொருட்களுடன் பாதாள உலக கும்பலை சேர்ந்த கல் இப்பா என அழைக்கப்படும் கயான் பிரபாத் கைது செய்யப்பட்டுள்ளார்.
குறித்த கைது நடவடிக்கையானது களுத்துறை குற்றப்பிரிவு அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சந்தேக நபர் சிறிது காலமாக துபாயில் வசித்து வந்ததாகவும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் காரணமாக அவர் அந்த நாட்டிலிருந்து நாடு கடத்தப்பட்டிருந்ததாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் கைது நடவடிக்கையின் போது சந்தேக நபரிடமிருந்து போதைப்பொருள் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு கையடக்க தொலைபேசியும் காவல்துறையினரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் கைது செய்யப்பட்ட போது சந்தேக நபரின் வசமிருந்து ஐஸ் போதைப் பொருட்களின் மதிப்பு சுமார் 1.1 மில்லியன் இருக்கும் என்றும் காவல்துறையினர் மேலும் தெரிவித்தனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.